இந்த கேமுக்கு நான் வரல.
ஏய் ஏய், நீ கொஞ்ச நேரம் பேச அமைதியா, நீ ஃபஸ்ட்டு இங்கேருந்து இரு.
சவுண்ட்லாம் கேட்டுது, நான் வரல. பயமா இருக்கு, என்னை விடுங்க.
பொறு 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 பொறு, அவங்கள்ட்ட பேசுவோம், அவங்களாம் பதில் சொல்லுவாங்க. எங்களை எதுவும் பண்ண மாட்டீங்கல்ல, சொல்லுங்க. எங்களை எதுவும் பண்ண போறீங்களா? So guys, welcome back to master 360. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா ஒரு பெரிய பழைய பில்டிங்கில் இருக்கோம். அந்த பில்டிங்லேருந்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கேம் விளாட்லான்னு இருக்கோம். என்ன கேம்னா ஓசோ கேம். நிறைய பேர் அந்த கேமை கேள்விப்பட்டிருப்பீங்க, பேய் இருக்கா இல்லையான்ற அந்த கேமு. ஸோ அந்த கேமை வந்து இங்கே வந்து நம்ம விளாண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என் கூட அரஃபாத் இருக்காப்புல. பேய் வந்து பேய் மேலே எனக்கு பெருசாக நம்பிக்கையெல்லாம் இல்லை. ஸோ அதனால் அந்த கேமை விளாண்டு பார்ப்போம். நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, இந்த கேம் விளாண்டு பாருங்கள், த்ரில்லிங்காக இருக்கும், நான் உங்கள் சேனலில் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காண்டி தான் இந்த கேம். ஓகே, இப்போ நான் அந்த வீட்டுக்குள்ளே போகிறேன். நான் ஆல்ரெடி போர்டெல்லாம் அங்கே செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ விளாண்டு பார்ப்போம், பேய் இருக்கா இல்லையா, நீங்கள் நம்மக்கிட்ட யாராவது பேசுகிறாங்களா, ஸோ என்னோடய நம்பிக்கைக்கு ஏதாச்சும் பங்காக வருதா அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, போமா. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 12 ஆக போகுது, 11:55 ஆச்சு. ஸோ இந்த பழைய பில்டிங் கிட்டத்தட்ட வந்து இந்த பில்டிங் ஒரு 4-5 வருஷமாகவே மூடி இருக்குது. இந்த இடத்துல தான் ஒருத்தர் தூக்கு போட்டு இறந்ததாக தகவல் சொன்னாங்க. இந்த கயரில் தான் தூக்கு போட்டு இறந்துருந்தார் ஒருத்தர். ஸோ அதனால தான் இந்த இடத்த நாங்கள் தேர்வு எடுத்திருக்கோம். இங்கே வந்து லைட் இல்லை, லைட் இல்லாதனால ஓசோ போர்டு விளாட்றதுக்காக லைட் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் ஒரு மெழுகு கேண்டில் மட்டும் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். ஸோ கேண்டில், தீப்பெட்டி, மற்றபடி அந்த காயின், இதுதான் நம்ம ஓசோ போர்டு. இந்த இடம் வந்து ஸ்கூலாக இருந்துச்சு. இங்கே இருந்த ஒரு டீச்சர் வந்து சூசைட் பண்ணி இந்த ஸ்கூலில் இறந்துட்டனால வந்து இந்த ஸ்கூல் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து இந்த ஸ்கூலை வந்து ரன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நம்ம இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்கூல் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட பில்டிங். இங்கே வந்து ஏதாவது கேம் விளாடுவோம் அப்படின்றக்காக நான் அவர்கிட்ட கீ வாங்கி திறந்து இந்த கேம் விளாட வந்திருக்கிறேன். ஓசோ கேம் விளாட்றப்ப ஒரே ஒரு மெழுகுதிரி மட்டும் இருக்கணும் அப்படின்னாங்க. வேறு எந்த வெளிச்சமும் இருக்கக்கூடாது, ஒரே ஒரு கேண்டில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால ஒரே ஒரு கேண்டில் மட்டும், அந்த கேண்டில் வெளிச்சத்தில் விளாட போகிறோம். ஓகே, அரபாத்து நீ ரெடியா? இதை அப்படி ஒட்ட வச்சிடலாம்.
ஓகே, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் விளாட்றேன். இதுக்கு முன்னாடி உனக்கு அனுபவம் இருக்கா?
இதுக்கு முன்னாடி
இந்த கேமோட ரூல்ஸ் தெரியுமா அப்படின்னு?
தெரியாது.
இந்த காயினில் வந்து இப்படி கையை வச்சுக்கணும்.
சரி,
இந்த காயினில் கையை வச்சு நம்ம இங்கே இருக்க ஸ்பிரிட்டுகிட்ட பேச போகிறோம். நம்ம பேசுகிறப்ப வந்து அவங்க நம்மளுக்கு பதில் அளித்தாங்கன்னா எஸ்ஸு, அப்படி இல்லைன்னா நோ. ஸோ இதுதான் கேம். நம்ம விளாண்டு பார்ப்போம். இங்கேருந்து யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னு. இந்த கேமை வந்து பாதியிலே வந்து கையை எடுத்துடக்கூடாது. ஓகே, கையை எடுத்துனா வேறு ஏதாவது பிரச்சனை வருன்றாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
பேய் வந்துருமா?
என்னன்னு தெரியல. இங்கேருந்து ஆரம்பிப்போம். சரியா? இங்கே யாராவது இருக்கீங்களா? இருந்தால் எங்களுக்கு பதில் சொல்லுங்கள். உங்களுக்கான வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். யாராவது இங்கே இருக்கீங்களா? ஸ்பிரிட் ஏதாவது இருந்தால் பதில் சொல்லுங்கள். உங்ககிட்ட பேசுகிறக்கா நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். யாராவது இருக்கீங்களா இங்கே? யாராவது இங்கே இருந்தால் பதில் சொல்லுங்கள் எங்களுக்கு. ஏ, கை மூவ் ஆகுது, கை மூவ் ஆகுது. S S S S. ஏ, இங்கே இருக்கிறாங்க. இங்கே எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை பேர் இருக்கீங்க? எங்களுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க இங்கே? பதில் சொல்லுங்கள். உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே எத்தனை பேர் இருக்கீங்க? 2 பேர் இருக்கீங்க. ஓகே, நீங்கள் இங்கே இருக்கிறது லேடிஸா மேலா ஃபீமேலா சொல்லுங்க. எங்ககிட்ட பேச விருப்பம் தான் சொல்லுங்க. இங்கே இருக்கிறது மேலா ஃபீமேலா? 2 பேருமே ஃபீமேலா சொல்லுங்க. 2 பேருமே ஃபீமேலா சொல்லுங்க. 2 பேருமே ஃபீமேலா? நீங்க எப்படி இறந்து போனீங்க சொல்லுங்க. எப்படி இறந்து போனீங்க நீங்க சொல்லுங்க. நீங்க எப்படி இறந்தீங்க எனக்கு பதில் சொல்லுங்க.
மாஸ்டர், இங்கே ஏதோ சவுண்ட்லாம் கேட்குது. எனக்கு இந்த கேம் விளாட எனக்கு கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கு.
அரபாத்தே பேசாம இரு, கையை மட்டும் எடுத்துடாத இங்கேருந்து.
இந்த கேம் விளாட எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
கையை மட்டும் பாதியிலே எடுத்துடாத,
மாஸ்டர், ஜன்னல் சவுண்ட்லாம் கேட்குது, கதவடைக்கிற சவுண்ட்லாம் கேட்குது, காற்று இல்லாமல் அடிக்குது. நான் வரல இந்த விளாட்டுக்கு, இந்த கேமுக்கு நான் வரல.
கையை மட்டும் எடுத்துடாத.
மாஸ்டர், ஏதோ சவுண்ட்லாம் கேட்குது, நான் வரல.
ஏய் ஏய் நீ கொஞ்ச நேரம் பேசாம அமைதியாரு, நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீ பதில் நீ பேசாம மட்டும் இரு.
ஏதோ கீழே விழுகுது, ஏதோ சவுண்ட்லாம் கேட்குது, நான் வரல.
நீ மட்டும் கையை மட்டும் எடுத்துடாத,
மாஸ்டர், நான் வரல கேமுக்கு, என்னை விடுங்க. இல்லை மாஸ்டர், நான் வரல, எனக்கு பயமா இருக்கு. நான் போறேன், நான் போறேன், நான் வரல, பயமா இருக்கு, ரொம்ப சவுண்ட் தான் கேட்குது.
கையை மட்டும் எடுத்துடாத, கையை மட்டும் எடுத்துடாத. அரபாத்த
நான் வரல, நான் வரல, என்னை விடுங்க, இந்த கேமுக்கு நான் வரல.
கையை மட்டும் ஏ கையை எடுத்துடாத. அரபாத்து இங்க வா, அரபாத்து.
மாஸ்டர் பாருங்க, காயின் அதுவாக சுத்துது, நான் வரல, நான் கிளம்புறேன், எனக்கு பயமா இருக்கு,
ஏய் இரு அரபாத்த, இங்கேருந்து எந்திரிக்காத, நீ ஃபர்ஸ்ட் இங்கேருந்து இரு.
பயமா இருக்கு, என்னை விடுங்க.
பொறு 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 பொறு, அவங்கள்ட்ட பேசுவோம், அவங்களாம் பதில் சொல்லுவாங்க. எங்களை எதுவும் பண்ண மாட்டீங்கல்ல, சொல்லுங்க. எங்களை எதுவும் பண்ண போறீங்களா? நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க அரபாத்து, நீ தைரியமாக அப்படியே உட்காரு, பேசாமல் உட்காரு. எனக்கெல்லாம் பெருசாக பேய் மேலாம் நம்பிக்கை கிடையாது. ஸோ இது எப்படி என்ன தெரியல. அரபாத்து அரபாத்து எந்திரிச்சாத, இங்கேருந்து எந்திரிச்சாதான் உட்காரு, பேசாமல் உட்காரு. கொஞ்சம் பேசிக்கலாம் இரு, பேசாமல் இரு. சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குதா? நிறைவேறாத ஆசைகள் சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றுறோம். ஏதாவது ஆசை இருக்குதா சொல்லுங்க. சொல்லுங்க, ஆசை இருக்குன்னு சொல்றீங்க, என்ன ஆசைன்னு சொல்லுங்க. சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணுமா, இல்லை யாராவது பார்க்கணுமா? அதை பார்த்து பயப்படாமல் இங்கேயே உட்காரு. நீ எந்திரிச்சிடாத, எந்திரிக்க மட்டும் செஞ்சிடாத, எந்திரிக்க மட்டும் செஞ்சிடாத. என்னன்னு பேசுவோம். சொல்லுங்க, ஏதாவது ஆசை இருக்கா உங்களுக்கு? என்ன ஆசைன்னு சொல்லுங்க. எங்கள் கூட பேச விருப்பம் இல்லையா உங்களுக்கு? சொல்லுங்க. குட் பாயா? ஏய் ஆஃப் ஆகிடுச்சு. அரை பார்த்து மெழுகுதிரி ஆன் பண்ணு, பற்ற வை, பற்ற வச்சு. காய்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க இப்போ. ஸோ எனக்கு வந்து பெருசாக இந்த பேய் பிசாசு மேலாம் நம்பிக்கை இல்லை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கேம் மாதிரி விளாண்டோம். அது திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு என்னமோ சவுண்டு கேட்குது. இப்போ திடீர்னு காயின் அதுவாக நகர வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வந்து நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறதா இல்லைன்னு சொல்கிறதா எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பத்தில் இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேமை வந்து நீங்கள் வீட்டில் தனியாக விளாண்டு பார்க்காதீங்க. நீங்கள் விளாட்றதா இருந்தால் யாராச்சும் கூட துணைக்கு வச்சுட்டு விளாடுங்க. இது சிம்பிளான இதுதான். இந்த என்ன சொல்கிறேன்னே தெரில, இதுலேருந்து நான் மீளவே முடியல. எனக்கே ஒரே இதாக ரொம்ப பதட்டமாகவே இருக்குது. அரபாத்தில் அதுக்கு மேலே அரபாத்து கையை எடுத்ததுக்கப்புறம் கையை காயின் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
எதுக்குப்பா நீ கையை எடுத்தார பார்த்து என்னன்னு சொல்லு.
எனக்கு இங்கே என்னமோ சவுண்ட்லாம் கேட்டுச்சு, இருக்கவே பயமாக இருந்துச்சு. அப்படியே எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருந்துச்சு.
சரி ஓகே கைஸ், இந்த கேமை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஏதாவது புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.